Pesum Mai நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய கதை நேரம் நிகழ்ச்சிக்குள் உங்களை அழைத்துச் செல்ல இருப்பது உங்கள் தோழி பார்வதி. இன்னைக்கு நாங்க அத்தியாயம் 45 ஒளியின் வழி இதுதான் வாசிச்சு காட்ட இருக்கோம். வாங்க கதைக்குள் இணைந்து பயணிப்போம். பிரயாகா விருந்தினர் மாளிகையில் பேசிக்கொண்டிருந்த வேதாந்தகனையும் முழுமதியாளையும் வீரசேகரன் அழைப்பதாகக் கூறி இரு காவலர்கள் வந்து அவர்களை மண்டபத்திற்கு அழைத்துச் சென்றனர். அங்கே வேதாந்தகனும் முழுமதியாளும் மற்ற சம்பிரதாயங்களையும் சடங்குகளையும் மேற்கொண்டனர். பிரயாகா தலைவர் வீரசேகரன் அவரை தேடி வந்தவர்களுக்கு விருந்தளித்து அதன்பின் ஓர் அறையில் இளைப்பாறும்படி கூறி காவலுக்கு 2 பேரையும் வைத்துவிட்டு மண்டபத்திற்குச் சென்றார். அங்கே வீரசேகரன் சென்றதும் அவரை நோக்கி வேக வேகமாக சென்றார் மாயாபுரி தலைவர். அவர்கள் இருவரும் மும்மரமாக ஏதோ ஒரு விஷயத்தைப் பற்றி பேசிக்கொண்டிருந்ததை கவனித்தான் கேசவன். அவனால் அதற்கு மேலும் பொறுமையாக இருக்க முடியவில்லை. அவர்களை அவர்களுக்குத் தெரியாமல் பின்தொடரலானான். இரு தலைவர்களும் மணமக்களுக்குப் பொன்னும் பொருளும் கொடுத்து அவர்களை அவர்களுக்கான இடத்தில் கொண்டு சென்று விட்டுவிட்டு நேராக அந்த அகதிகளாக வந்த குடும்பத்தைக் காண அவர்களை தங்க வைத்திருந்த இடத்திற்கு மாயாபுரி தலைவரை அழைத்துச் சென்றார் தலைவர் வீரசேகரன். அவர்கள் பின்னாலேயே சென்றான் கேசவன். இருவரும் ஓர் அறையினுள் சென்றனர். அதற்கு மேல் காவலாளிகளைத் தாண்டி செல்ல முடியாத கேசவன் அந்த அறையின் வாயிலிலேயே ஓர் தூணுக்கு பின்னால் மறைந்து கொண்டு அவர்கள் திரும்பி வருவதற்காக காத்திருந்தான். உள்ளே சென்ற தலைவர்களை கண்டதும் அந்த குடும்பத்தினர் எழுந்து வணக்கம் என்று கூறினர். அப்போது மாயாபுரி ஊர் தலைவர் அவர்களை பார்த்து, அவந்தியை முழுவதுமாக அந்த அசுரர்கள் அழித்துவிட்டன என்ற தகவல் எங்களுக்கு வந்த நாள் முதல் நாங்கள் இடிந்து போயிருந்தோம். இன்று நீங்கள் பிரயாகா வந்து சேர்ந்து விட்டீர்கள் என்று வீரசேகரன் கூறிய பிறகே எங்களுக்கு நிம்மதியானது. சொல்லுங்கள், என்ன நடந்தது? எப்படி நீங்கள் அந்த அரக்கர்களிடமிருந்து தப்பித்து இங்கு வந்து சேர்ந்தீர்கள்? ஐயா, தாங்கள் பயப்பட வேண்டாம் ஞானானந்தம். இவர் நம் மாயாபுரி தலைவர்தான். தைரியமாக விவரங்களை கூறுங்கள். மன்னிக்கவும் தலைவரே, நாங்கள் மிகவும் பட்டுவிட்டோம். ஆகையால்தான் யாரிடம் எதை சொல்கிறோம் என்ற பதற்றத்தோடு இன்னமும் இருக்கிறோம். இனி தங்களுக்கு அந்த பதற்றம் வேண்டாம் ஞானானந்தம். நாங்கள் இருக்கிறோம். உங்களுக்காகத்தான் நாங்கள் இத்தனை நாட்கள் காத்திருந்தோம். ஆமாம், பிரயாகா தலைவர் எனக்காக காத்திருப்பார் என்றும் அவரிடம் இந்த மரப்பேழையை கொண்டு போய் சேர்த்திட வேண்டும் என்றும் எங்கள் அவந்தியின் தலைவர் என்னிடம் கூறியுள்ளார். அதற்காகத்தான் நாங்கள் பல இன்னல்களை சந்தித்தாலும் அவற்றை எல்லாம் முறியடித்து இங்கு உங்கள் முன்னால் இந்த மரப்பேழையுடன் வந்து சேர்ந்துள்ளோம். மிக்க மகிழ்ச்சி ஞானானந்தா. சரி, இப்போது சொல்லுங்கள் என்ன நேர்ந்ததென்று.
என்று தலைவர்கள் கேட்டதும் நடந்ததனைத்தையும் கூறி முடித்தான் ஞானானந்தம். அதை பொறுமையாக கேட்டுக்கொண்டிருந்தனர் தலைவர்கள். அப்போது மாயாபுரி தலைவர் ஞானானந்தத்தை பார்த்து, அப்போ தாங்கள் அந்த அரக்கர்களின் அரண்மனைக்குள்ளேயே சிறையிருந்துள்ளீர்கள். அவர்களின் தலைவன் யார் என்ற விவரம் ஏதாவது தங்களுக்கு தெரியுமா? தலைவன் யாரென்று தெரியாது. ஆனால் அவர்கள் கூட்டத்தில் அரக்கர்கள் வடிவில் ஒரு 6 பேரை தான் நாங்கள் கண்டுள்ளோம். அதிலும் ஒரு வயதானவர் இருக்கிறார். அவரை மற்றவர்கள் ஆசான் என்றுதான் அழைத்தார்கள். அவர்தான் சிறையிலிருந்த எங்களிடம் வந்து இந்த மரப்பேழையை கொடுத்துவிட வலியுறுத்தினார். வெறும் 6 பேர் கொண்ட படை எப்படி இத்தனை ஊர்களை அழித்திருக்க கூடும் வீரசேகரா? இல்லை தலைவரே, அரக்கர் ரூபத்தில்தான் 6 பேர் இருந்தனர். மற்றவைகள் எந்த இனத்தை சேர்ந்ததென்றே எங்களுக்கு தெரியவில்லை. அவைகள் அகோரமாக இருந்தன. எங்கள் அவந்தியை தாக்க வந்தபோது அந்த பெரும் படையில் 2 அரக்கர்கள்தான் இருந்தனர். அதிலும் ஒருவர் பெண். மற்றவை அனைத்தும் அந்த அகோரமான ஜந்துக்கள்தான் இருந்தன. அவை நூற்றுக்கணக்கில் இருந்தன. எல்லாம் சரிதான். ஆனால் எப்படி நீங்கள் கஷியிலிருந்து மாயாபுரியை கடந்து இங்கு வந்தீர்கள் என்று சொல்லவே இல்லையே. அது ஒரு பெரிய கதை தலைவரே. கூறுங்கள், அதை கேட்கதான் வந்துள்ளோம். நாங்கள் இந்த மரப்பேழையின் உதவியோடு எங்களை அரக்கர்கள் அடைத்து வைத்திருந்த இடத்தை விட்டு தப்பித்து வந்ததும் எங்களுக்கு எங்கே எந்த வழியில் போவதென்றே தெரியாதிருந்தோம். அப்போது இருட்டில் கானல் நீர் போல ஆங்காங்கே சிறிய விளக்கின் ஒளி தோன்றியது. அது பளிச் பளிச்சென்று வரிசையாக மின்னத் துவங்கியது. அவை ஒரு நேர்கோடாக சில இடங்களிலும் பல இடங்களில் வளைந்து நெளிந்தும் காற்றில் இருந்தன. அதை பார்த்ததும் எங்கள் பிள்ளைகள் அவற்றை நெருப்புப் பூச்சிகள் என்று நினைத்து கொண்டு அவற்றை பிடிக்க அந்த ஒளியை பின்தொடர ஆரம்பித்தனர். அதை பார்த்ததும் எங்கள் விதிக்கு வழிவகுக்கும் ஒளி விளக்குகள் என்று எண்ணிக்கொண்டு அந்த ஒளி காட்டிய வழியே சென்றதில் மிகவும் விரைவாக வத்சாவை சென்றடைந்தோம். வத்சாவையும் இருள் சூழ்ந்திருந்தது. அங்கும் மனிதர்கள் எவருமே இருக்கவில்லை. எங்களுள் இருக்கும் வயிற்றுக்குத் தெரியவில்லை நாங்கள் பேராபத்தில் இருந்தோம் என்று. அதனால் பசி எங்களை வாட்டி எடுத்தது. பிள்ளைகள் பசியில் துவண்டு போனார்கள். வத்சாவில் எல்லா வீடுகளும் திறந்தே கிடந்தது. நாங்கள் அதில் ஒரு வீட்டுக்குச் சென்று அங்கே இருந்த பொருட்களை வைத்து என் மனைவி சீதை செய்து தந்த உணவினை உண்டு சற்று இளைப்பாறிக் கொண்டிருந்தோம். என் மனைவியும் பிள்ளைகளும் நன்றாக உறங்கிக் கொண்டிருந்தனர். அவர்கள் அருகில் இந்த மரப்பேழையை பாதுகாப்பிற்காக வைத்துவிட்டு நான் மெல்ல அந்த வீட்டின் வெளியே சென்று சற்று நேரம் அடுத்து என்ன செய்யலாம் என்ற சிந்தனையில் இருந்த நேரம் என் தலைக்கு மேல் ஏதோ வேகமாக காற்றில் கடந்து சென்றதை கவனித்தேன். ஒன்று மட்டும் அப்படி சென்றிருந்தால் அதை கண்டு கொண்டிருக்க மாட்டேன். ஆனால் அவை வரிசையாக ஒரு 10-15 சர்ரென்று சென்றன.
அவைகள் எங்களை தேடி வந்திருக்கும் அந்த அரக்கர்கள் அனுப்பிய அந்த ஜந்துக்களாகத்தான் இருக்க வேண்டும் என்று நான் முடிவு செய்து வீட்டினுள் சென்று என் மனைவியை எழுப்பி வெளியே நான் கண்டதை சொன்னேன். அவள் சற்று பதற்றமானாள். குழந்தைகள் நன்றாக உறங்கிக் கொண்டிருந்தனர். உடனே மரப்பேழையை எடுத்து என் கையில் இறுக்கமாக வைத்துக்கொண்டு எங்களை காப்பாற்றும்படி மனதார அந்த பரந்தாமனை எண்ணி வேண்டிக் கொண்டேன். பின் சிறிது நேரம் யோசித்தேன். அதற்குள் அதே ஒளி தோன்றியது. ஆனால் இந்த முறை ஒன்று மட்டும் இருந்தது. எங்களுக்கு புரியாது நின்றிருந்தோம். அப்போது தரையில் 3-4 தோன்றியது. உடனே எனக்கு புரிந்தது, அவை எங்களை தரைக்கு அடிவழியாக அழைக்கிறதென்று. அதை நான் சீதையிடம் சொன்னதும் அவள் சரி, அவைகளை பின்தொடர்வோம் என்றாள். ஆனால் பூமியின் அடியில் என்னென்ன காத்திருக்கிறதோ, இல்லை இவைகளெல்லாம் அந்த அரக்கர்களின் வேலையாக இருக்குமோ என்ற எண்ணங்களால் நான் சற்று தயங்கி நின்றேன். அப்போது சீதை கூறினாள், அரக்கர்களின் இடத்திலிருந்து நம்மை காப்பாற்றி இங்கு அழைத்து வந்தவை இந்த ஒளி. அப்போது இவைகளை நம்பிய நீங்கள் ஏன் இப்போது தயங்குகிறீர்கள் என்று கேட்டாள். அப்பொழுது என் பிள்ளைகள் அந்த ஒளியின் பின்னால் சென்றதால் நானும் அவர்கள் பின் செல்ல நேர்ந்தது. ஆனால் இப்போது அந்த ஒளி பூமிக்கு அடியில் வரச் சொல்கிறதே, அது எப்படி சாத்தியம் என்று கேட்டதும் அந்த ஒளி நாங்கள் இருந்த அந்த அறையின் ஓரிடத்தில் வட்டமான நிலவு போல மிளிர்ந்தது. உடனே அங்கு சென்று பார்த்தோம். அங்கே எதுவும் வித்தியாசமாக எங்களுக்கு தென்படவில்லை. அப்போது சீதை என்னை நன்றாக அந்த இடத்தை சுற்றி தேடச் சொன்னாள். அவளும் என்னுடன் சேர்ந்து தேடினாள். அப்போது அங்கு ஓரிடத்தில் இருந்த தரையை தட்டி பார்த்தேன். அதன் சப்தம் வித்தியாசமாக இருந்தது. உடனே அந்த தரை மீது விரிக்கப்பட்டிருந்த அலங்கார விரிப்பை நகற்றி பார்த்தேன். அங்கே ஒரு மூடி போல ஏதோ இருந்ததை பார்க்க முடிந்தது. அது மிகவும் இறுக்கமாக மூடப்பட்டிருந்தது. அதை இழுக்க முயற்சித்தேன், முடியவில்லை. அப்போது அந்த மூடியின் மேல் அந்த ஒளி மீண்டும் தோன்றி இடதிலிருந்து வலமாக சுற்றி கொண்டிருந்தது. அதை பார்த்ததும் சீதை அந்த மூடியை மேலே இழுக்காமல் இடதிலிருந்து வலப்புறமாக சுற்ற சொன்னாள். அதே போல செய்தேன். திறந்து கொண்டது. அது ஏதோ சுரங்கப்பாதை போல இருந்தது. அதனுள் நான் இறங்கியதும் பளிச் பளிச்சென்று அந்த ஒளி வரிசையாக தோன்ற ஆரம்பித்தன. சரி, அதை விட்டால் வேறு வழியேதும் இல்லாது நான் மேலே வந்து எங்கள் குழந்தைகளில் ஒன்றை சீதையிடம் கொடுத்து அவளை முதலில் அதனுள் இறங்கச் சொன்னேன். அவள் பின்னாலேயே நான் எங்களின் மற்றொரு பிள்ளையை தூக்கிக் கொண்டு இறங்கும்போது அந்த மூடியின் ஓரம் என் கையை கிழித்தது. இரத்தம் மிகுதியாக வெளிவந்தது. உடனே நான் தூக்கிக் கொண்டிருந்த பிள்ளையை சுரங்கத்தின் தரையில் படுக்க வைத்துவிட்டு மீண்டும் மேலே சென்று அங்கிருந்த துணியால் இரத்தம் வந்த இடத்தை இறுக்கி கட்டிக்கொண்டேன். கையை கட்டுப்போட்ட இடத்திலெல்லாம் எனது இரத்தம் சிந்தியிருந்தது.
உடனே அந்த இடத்தை வேறொரு துணி கொண்டு துடைத்து அங்கேயே ஒரு மூலையில் அதை போட்டுவிட்டு அந்த அலங்கார விரிப்பை மூடிக்கு மேல் சரியாக வைத்துவிட்டு மூடியை மெல்ல திறந்து சுரங்கத்திற்குள் இறங்கியதும் அந்த மூடியை மறுபடியும் இறுக்கமாக மூடி வைத்துவிட்டு தரையில் படுக்க வைத்திருந்த குழந்தையை தூக்கிக் கொண்டு அந்த ஒளி சென்ற வழியையே பின்பற்றினோம். இங்கு பிரயாகா வந்து சேர்ந்தோம். வத்சாவிலிருந்து இங்கு வரை வந்த அந்த சுரங்கம் வழியாக பல வழிகள் பிரிந்து சென்றதை நான் பார்த்தேன். ஆனால் நாங்கள் நால்வரும் அந்த ஒளியையே தொடர்ந்து வந்ததில் இங்கு பிரயாகா தலைவரின் வீட்டினுள் வந்து சேர்ந்துள்ளோம். அப்படியென்றால் வீரசேகரா, இவர்கள் வத்சா தலைவர் வீட்டில்தான் தங்கி உணவருந்தியுள்ளார்கள். ஆமாம் மாயாபுரி தலைவரே, ஆமாம் என்று இரு தலைவர்களும் பேசிக்கொண்டது புரியாது ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர் ஞானானந்தமும் சீதையும். அவர்களின் வியப்பான முகபாவத்தைக் கண்டதும் வீரசேகரன் அவர்களிடம், என்ன குழப்பமாக உள்ளதா? எப்படி நீங்கள் தங்கியிருந்த வீட்டை நாங்கள் சரியாக கூறுகிறோம் என்று கேட்கத் தோன்றுகிறதா? ஆமாம் தலைவர்களே. எப்படி சரியாக சொன்னோம் என்றால், நம் ஒவ்வொரு ஊர் தலைவர்கள் இல்லத்திலும் இவ்வாறு சுரங்கப்பாதை அமைத்து வைத்துள்ளோம். அந்த பாதையில் பல வழிகள் பிரிந்து செல்வதாக கூறினீர்கள் அல்லவா? அவை அனைத்தும் ஒவ்வொரு ஊரின் தலைவர் வீட்டிற்கு கொண்டு செல்லும். அப்படிதான் இவர்கள் என் வீட்டின் சுரங்கப்பாதை வழியே வெளிவந்துள்ளனர். அதை பார்த்த காவலர்கள் இவர்களை பிடித்து வைத்துக் கொண்டு எனக்கும் என் தம்பி வீரராகவனுக்கும் செய்தி அனுப்பினர். எல்லா தலைவர்களுக்கும் ரொம்ப நன்றி. ஏனெனில் இப்படி ஒன்றை தாங்கள் அனைவரும் செய்யாதிருந்தால் நாங்கள் இங்கு வந்திருக்கவே முடியாது. சரி சரி, தங்களை நன்றாக கவனிக்கின்றார்களா? உங்களுக்கு ஏதாவது தேவையா? எங்களை நன்றாக கவனித்துக் கொள்கிறார்கள் தலைவரே, எந்த குறையும் இல்லை. ரொம்ப நாள் கழித்து நன்றாக உண்டோம். நன்றி. யாரங்கே? அங்கே வையுங்கள். ஞானானந்தம், தங்களுக்கான மாற்று உடைகள் இதோ இந்த பெட்டிக்குள் உள்ளது. தாங்கள் அனைவரும் குளித்துவிட்டு மாற்றிக்கொள்ளுங்கள். நன்றாக ஓய்வெடுங்கள். நாளை தங்களுக்கு முக்கியமான மூவரை அறிமுகம் செய்து வைக்கிறேன். ஆகட்டும் தலைவரே. சரி, நாங்கள் சென்று வருகிறோம். நாம் போகலாமா வீரசேகரா? ஆ, இதோ என்று இரு தலைவர்களும் ஞானானந்தத்தைக் கண்டு பேசி விவரங்களை அறிந்து கொண்ட பின் வெளியே வந்தனர். அந்த அறையின் கதவு திறக்கும் சப்தம் கேட்டு தூணுக்கு பின்னால் வெகுநேரமாக காத்து கொண்டிருந்த கேசவன் மெல்ல மறைந்திருந்து அந்த அறைக்குள் யார் இருக்கிறார்கள் என்பதை அறிய எட்டிப் பார்த்தான். தலைவர்கள் வெளியே வந்ததும் காவலர்கள் அறையின் கதவை மூடினர். அதனால் உள்ளே இருந்தவர்களை பார்க்க முடியாது தவித்தான் கேசவன். இரு தலைவர்களும் ஏதோ பேசிக்கொண்டு போனதை பார்த்த கேசவன் அறையினுள் இருப்பவர்களை காண முடியாது போனதால் தலைவர்கள் பேசிக்கொள்வதை ஒட்டு கேட்க நினைத்து அவர்கள் பின்னாலேயே சென்றான். அப்போது வீரசேகரன் மாயாபுரி ஊர் தலைவரிடம், அந்த அரக்கர்கள் வெறும் 6 பேர்தான் உள்ளார்கள் என்று இவர்கள் சொல்வதையும் அந்த கோதகன் சொன்னதையும் வைத்து பார்த்தால் அவர்கள் அழித்த ஊரிலிருந்து நம் மக்களே அந்த அகோரமான ஜந்துகளாக இருக்க வேண்டும் என்று எனக்கு தோன்றுகிறது. தாங்கள் என்ன சொல்கிறீர்கள்? ஆமாம், அவர்கள் படையை பெரிதாக்கவே மக்களை அழித்து அவ்வாறு மாற்றி தங்கள் படைகளாக்கி வைத்துள்ளனர். அதை நம்மால் மீண்டும் மாற்ற முடியாதா? தெரியவில்லையே. பார்ப்போம், எங்கள் மதகுருவிடம் இதற்கான வழி இருக்கிறதா என்று கேட்டு தெரிந்து கொள்ளலாம், வாருங்கள் என்று அவர்கள் பேசிக்கொண்டதை கேட்ட கேசவன் இன்னும் குழம்பிப் போனான். அவனால் அதற்கு மேல் காவலர்கள் அதிகமாக இருந்ததால் தலைவர்களை பின்தொடர முடியாது போனது. அங்கேயே நின்று கொண்டிருந்தால் மாட்டிக்கொள்வோம் என்ற பயத்தில் வேகமாக அங்கிருந்து புறப்பட்டு மண்டபத்தில் நடந்து கொண்டிருந்த நலங்கு விசேஷத்தில் கலந்து கொண்டான். அப்போது வேதாந்தகன் தன் கண்ணாலேயே கேசவனிடம் எங்கு போனீர்கள் என்று கேட்டான். அதற்கு கேசவனும் கண்ணாலேயே பதிலளித்தான். இதுதாங்க அத்தியாயம் 45, ஒளியின் வழி. ஞானானந்தமும் அவர் குடும்பமும் எப்படி கஷியிலிருந்து தப்பித்து வத்சா சென்றடைந்தார்கள் என்பதையும், வத்சாவிலிருந்து எப்படி அசுரர்களிடம் சிக்கிக்கொள்ளாமல் பிரயாகா வந்து சேர்ந்தார்கள் என்பதையும் இந்த அத்தியாயம் மூலம் நாம் தெரிந்து கொண்டோம். இனி அடுத்து நடக்க இருப்பது என்ன? பிரயாகா ஊர் தலைவரும் மாயாபுரி ஊர் தலைவருமாக தேர்ந்தெடுக்கப்பட்ட நால்வரை சந்திக்க வைக்கப் போகிறார்கள். அந்த சந்திப்பு எப்படி இருக்கப் போகிறது, அதன் பின் என்ன நடக்கப் போகிறது என்பதையெல்லாம் தெரிந்து கொள்ள காத்திருக்கவும் என்று பணிவன்புடன் உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொண்டு இப்போது உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தோழி பார்வதி. நன்றி, வணக்கம்.